அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போற மந்திரம் வந்து, உங்களுக்குள்ள தேவதை ஆடினால் அல்லது உங்களோட அனுமதி இல்லாமலே உங்களுக்கு பூந்து தேவதை குறி சொல்றேன்னு சொல்லான். சில தேவதைகள் இருக்குது உங்களுக்குள்ள பூந்து பொய்கள் சொல்லும். அதுக்கு முடியும், உண்மை சொல்ல முடியும், பொய் சொல்லும். சில நேரத்தில் எதிரிகள் உங்களுக்கு ஏவல் செய்திருந்தால் அந்த தேவதைகளும் உங்களுக்குள்ள நன்மை செய்கிற மாதிரி காட்டிக்கொண்டு உங்களுக்கு பலவிதமான துன்பங்களை செய்யும். வாராக்களுக்கெல்லாம் சரியா சொல்லும், ஆனா உங்களுக்கு சரியான வாழ்க்கையை அமைச்சு தராது. இது எத்தனையோ விடயங்கள் நான் என்ற வாழ்நாளில் பார்த்திருக்கிறேன், எத்தனையோ பேருக்கு நடந்திருக்குது, பார்த்திருக்கிறேன். தேவதைகள் தான் அது எவ்வாறு எப்படி என்னென்று என்ற விடயங்கள் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லுவேன். பல இன்னும் நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோக்களை பார்த்து கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு சொல்லுவேன். உங்களோட வீட்டில் யாருக்காவது சாமி வந்திருக்குது, தேவதை வந்திருக்குது என்று சொன்னால் உடனே நீங்கள் நம்பிடக்கூடாது. அதுக்கு சத்தியம் சரியான முறையில தராது. ஒன்று சத்தியம் தரும், இன்னொன்று வேறொன்றை செய்யும். ஒரே ஆளுக்குள்ள பல தேவதை வந்தா இந்த பிரச்சனைகள் நடக்கும். அப்ப முறைப்படி சரியான முறைகளில் சத்திய வாக்குகளை வாங்கணும். இல்லாட்டால் உங்களுக்கு நன்மை செய்யறன்னு சொல்லி வந்த தேவதையே உங்களுக்கு பலவித தீமையை செய்யும், உங்களால எதுவும் செய்ய முடியாது. அதனால மாந்திரிக முறை கட்டாயம் நீங்கள் படிச்சிருக்கணும். தேவதையே நம்பி எல்லாம் செய்யக்கூடாது. அது எப்ப இருக்கும் எப்ப உங்களை விட்டு போகும் என்று தெரியாது. கவனமா இருக்கணும். அப்படியான பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காகத்தான் இந்த மந்திரம் உங்களுக்கு நான் தாரேன். இதுலேயும் ஒரு பிரச்சனை இருக்கு. என்னென்று சொன்னால், பைரவன் ஆதி பைரவன் கொண்டு செய்யறதால ஆதி முனி ஆதி காலமாமுனி போன்ற தேவதைகளை கொண்டு இந்த இதையும் கட்டுப்படுத்திடலாம். ஆதி முனி முனியோடு சம்பந்தப்பட்ட ஏதாவது தேவதைகள் இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இந்த தேவதையை கொண்டு செய்யறது. சாமுண்டியை கொண்டுதான் அப்படியான தேவதைகளை துரத்தலாம். மாடன் முனி போன்ற தேவதைகளை நீங்கள் துரத்தக்கூடிய மாதிரி இருக்கும் என்றால் மாடனுக்கு வீரபத்திரனை பயன்படுத்தலாம், முனிக்கு சாமுண்டியை பயன்படுத்தலாம். இவ்வாறான விடயங்களை நீங்க தெரிந்து கொண்டு சரியா செய்யுங்கோ. இனி இனி வார பதிவுகளை நீங்க கவனமா பார்த்தீங்கன்னா நான் சரியா சொல்லிக்கொண்டு வருவேன். மந்திர முறைகள் நீங்கள் படிக்க விரும்பினால் என்ன தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் முறை இல்லை என்ன தொடர்பு கொள்ளுங்கோ.
வாட்ஸ்அப் இலக்கம் இதில் தந்திருக்கேன், சைபர் சைபர் தொண்ணூற்றி நாலு ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து இரண்டு ஒன்று எட்டு எட்டு. இது இலங்கை என்றதால இலங்கை நம்பர் இப்படித்தான் இருக்கும். இது அப்படியே நீங்கள் போட்டு நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு எடுத்தீங்கன்னா தொடர்பு வரும். நீங்கள் முதல் மெசேஜ் ஒன்று அனுப்புங்க. பலவிதமான மந்திர முறைகள் இருக்குது. நீங்கள் மாந்திரிகம் கற்றுக்கொள்றேன்னு சொல்லி எல்லாரிடமும் போய் மாந்திரிகம் கற்றுக்கொள்றதால அவையில் என்ன தேவதை வச்சிருக்கணும் என்றதெல்லாம் தெரியாமல் நீங்கள் பல விடயங்கள்ல மாட்டிக்கொள்வீங்க. கவனமாக நீங்கள் கையாண்டு கொள்ள வேணும். நாங்கள் இப்ப மந்திரத்தை பார்ப்போம். மந்திரம்: ஓம் ஹ்ரீம் ரீம் எரி எரி வடுகநாதா, எட்டு திக்கும் வடுகநாதா, ஆதாள வடுகநாதா, பாதாள வடுகநாதா, திரிபுரம் எரித்த ஆதிபைரவா, நவகோடி காளியும் நவகோடி வைரவனும் என் சொல் கேட்டு இன்னாரை விட்டு அகண்டு போகவே சிவாகா. உங்களுக்கு தெரியும், இன்னார் என்ற இடத்துல யாருக்கு அந்த தேவதை பீடிச்சிருக்குதோ அந்த தேவதையை நீங்கள் அந்த அவருன்ற பெயரை போட்டு நீங்கள் உச்சரிக்க வேணும். இதே மாதிரி ஒரு இடத்துல தேவதை இருந்து பல பேருக்கு துன்பம் செய்து, ஒரு ஆளுக்குள்ள இருந்து துன்பம் செய்யறது, பொய் சொல்றது, இப்படி ப மாத்தி மாத்தி சொல்லும். இப்படியான எப்படி என்று சொன்னால், நீ இன்றைக்கு உனக்கு ஒரு விபத்து இருக்குது என்று அது சொல்லும், அதே அந்த விபத்தை ஏற்படுத்தும் என்ற தன்னை நம்பணுன்றதுக்காக ஏற்படுத்தும். இது என்னென்று சொன்னா, இந்த தேவதைகளுக்கு எல்லாம் முடிகிறது இல்லை. பைரவ லோகத்தில இருந்து வந்து இங்க மனிதரா பிறந்து இறந்து அதுக்கு பிறகு பைரவனும் அல்லாமல் மனித ஆத்மாவும் அல்லாமல் ரெண்டு மற்ற இடத்துல ஒரு அறகுற சக்தியோடு நிற்கிற ஒரு ஆத்மாக்கள் தான் இந்த தேவதைகள். சரியான சில தேவதைகள் சரியான இதுகளை சொல்லும். ஆனா இவைகள் வந்து பலவித துன்பங்களையும் செய்யும், தங்களோட ஆசையில நிறைவேற்றிக் கொள்ளும், என்ன மேல தங்களோட லோகத்துக்கு போக முடியாத இடத்துல செய்யும். அப்படியா ஆன இடங்களுக்கு நீங்கள் இந்த இந்த இதை சொல்லி இன்னாரில் ஆடும் தேவதை அல்லது இன்னாரில் இருக்கும் இந்த தேவதை என்று சொல்லி இந்த மந்திரத்தை உச்சரித்து அந்த யந்திரத்துக்குள்ள பேரையும் எழுதி கொண்டு போய் அவர் அங்க அந்த இடத்துல புதைச்சி விட்டா அந்த தேவதை அந்த தேவதைகள் எதுவா இருந்தாலும் ஓடிடும். இதுகளில் பிரேத ஆத்மாக்கள், தேவதைகள், காளி வைரவன் என்று சொல்லிக்கொண்டு கலையாடும் தேவதைகள், அவையெல்லாம் இந்த மந்திரத்தை கொண்டு நீங்கள் துரத்தலாம். முதலில் நான் சொல்லியிருக்கிறேன், கொஞ்சம் பெருந்தேவதைகளா இருந்தால், அதாவது முனி முனி, முக்கியமாக முனி கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதுவும் பெரிய தேவதையா இருந்தால் கஷ்டமா இருக்கும். அதுகள் துன்பம் செய்யாது. நான் உங்களுக்கு முதலே சொல்லியிருக்கேன், துன்பந்தார தேவதைகளுக்கு தான் நீங்கள் இதை பயன்படுத்தணும். உங்களை அனுமதி இல்லாமல் வந்து உங்களோட உடம்புக்குள்ள இறங்கி ஆடுறதோ அல்லது உங்களோட உறவினர் உடம்புல இறங்கி ஆடுறதா இருந்தால் அவர்களோட அனுமதியை கேட்டுக்கொண்டு இந்த மந்திர பிரயோகத்தை நீங்க செய்யலாம். செய்தால் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதுல ஓம் ஹ்ரீம் ரீம் வடுகநாதா எனக்கு வசமாக சுவாகா என்ற என்று நீங்கள் இதை மூல மந்திரமா வச்சு முதல்ல நிறைய ஒரு ஒரு லட்சம் தடவை அப்படி சொல்லி வச்சு கொண்டீங்கன்னா இன்னும் விசேஷமா இந்த மந்திரம் வேலை செய்யும். இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சாடனம் இருக்கிறதால நீங்கள் வியாழக்கிழமையில நீங்கள் செய்யுங்க. தேய்பிற வியாழக்கிழமையா இருந்தால் நல்லா இரவுல செய்யுங்கோ. விக்னேஷ் நீங்கள் உங்களோட உடல் சுத்தி எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு குரு பூசை செய்து விக்னேஸ்வர பூசை செய்து முதல் மந்திரத்தை சாப நிவர்த்தி செய்து கொள்ளுங்கோ. ஜந்தம் சாப நிவர்த்தி செய்யுங்கோ செய்து செய்யும் போதே நீங்கள் மந்திர ஜந்திரம் சாப நிவர்த்தியாக என்று செய்து கொள்ளுங்கோ. இந்த மந்திரத்தை சொல்லித்தான் சாப நிவர்த்தியாக செய்ய வேணும், இல்லைன்றால் பிரயோசனம் இருக்காது. செய்து கொண்டு அதுக்கு இந்த மந்திரத்தை நீங்கள் பன்னிரெண்டு நாள் அல்லது இருபத்தோரு நாளுக்கு உச்சரித்து சித்தியாக்கி கொள்ளுங்கோ. ஒரு நாளுக்கு ஆயிரத்தெட்டு உரு கொடுங்கோ, கொடுத்து செய்யுங்கோ. செய்தீங்கன்னா இருபத்தோரு நாள்டா இருபத்தோராயிரம் உருவாயிரும், பன்னெண்டு நாள்டா பன்னிராயிரம் உருவாயிரும். அதற்கு பிறகு நீங்கள் பிரயோகத்துக்கு எடுக்கலாம். விரும்புகிறவர்கள் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் வடுகநாதா எனக்கு வசமாக சுவாகா என்ற ஒரு லட்சம் உரு கொடுத்து கொள்ளலாம். பைரவனுக்கு தேவையான மடமுறைகளை நீங்கள் மட என்றால் நைவேத்திய முறைகள் வைத்து நீங்கள் செய்ய வேணும். நீங்கள் இதை செய்து முட்டையாவது ஆக பூச முடியும் போது ஒரு சேவல் ஒன்று பலி கொடுக்கலாம். கருத்த சேவலாயிருந்தால் நல்ல. ஓம் ஆதிபைரவா இந்த பலி என்று சொல்லி நீங்கள் பலி கொடுக்கலாம். வடுகநாதன்றால் உங்களுக்கு தெரியும், சுடல பைரவன் சுடலையில போய் நின்றும் இது செய்யலாம். நீங்கள் சில இதுகள் செய்யும் பொழுது கவனமாக செய்ய வேணும். உடல் கட்டு திசைக்கட்டுகள் எல்லாம் செய்ய வேணும். சாந்தி பரிகாரங்கள் செய்யும் போது இது செய்ய இந்த முறை செய்ய நீங்கள் கட்டாயம் உடல் கட்டு நீங்கள் செய்திருக்கணும். இல்லை என்று சொன்னால் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த ஏற்படுத்தும். முக்கியமாக உங்களோட வீட்டில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் உடல் கட்டு செய்து கொள்ளுங்கோ, வீட்டுக்கு காவல் செய்து கொள்ளுங்கோ. இல்லை என்று சொன்னால் உங்களை தாக்க முடியாட்டி நீங்கள் மட்டும் உடல் கட்டு கட்டியிருந்தால் உங்களை தாக்க முடியாது. ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிற ஆளை தாக்கிவிடும். இதெல்லாம் கவனமாக பார்த்து செய்யுங்கோ. பல இடங்கள்ல போனவர்கள் பல பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறத நான் பார்த்திருக்கிறேன். பிள்ளைகளுக்கு கடும் பாதிப்புகள் ஏற்பட்டதையும் பார்த்திருக்கிறேன். அதனால நீங்கள் கவனமாக செய்ய வேணும். அப்புறம் மந்திரம் இருக்குது, செய்கிறோம்னு சொல்லி வலிக்கிட்டு கடைசியாக உங்களுக்கே ஆபத்தில் வந்து முடியக்கூடாது. இனி யந்திரத்தை நாங்கள் பார்ப்போம். இதான் யந்திரம். சூலம் நான் ரெண்டு சூலம் வடிவுக்கு போட்டிருக்கிறேன். மற்றபடி ஜந்திரம் வந்து இதுதான் நடுவில் இருக்கிறது தான் ஜந்திரம். ரெண்டு சூலங்களுக்கு நடுவில் இருக்கிறது தான் ஜந்திரம். ஜந்திரத்தை மட்டும் நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க, சூலம் எல்லாம் போட தேவையில்லை. இடைவெளி இருக்குன்ட்டு நான் போட்டிருக்கிறேன். நடுவில் நீங்கள் பெயர் எழுதி கொள்ளுங்க. யாருக்கு தேவதை பீடிச்சிருக்குதோ அந்த ஆள்ட பேரை எழுதி கொள்ளுங்கோ. அவருடைய காலடி மண்ணையும் சேர்த்து வச்சிங்கன்னா நல்ல. இப்போ சில நேரத்தில் அடம் பிடிக்கிற தேவதைகளாக இருந்தால் கொண்டு வர முடியாட்டி நீங்கள் என்ன செய்யணும், அவங்கள காலடி மண், பெண்ணாக இருந்தால் இடது காலடி மண், ஆணாக இருந்தால் வலது காலடி மண், நிழல் படாமல் எடுக்க வேணும். நிழல் படாமல், உங்களோட நிழல் படாமல் உங்களோட நிழல் படாமல் உங்களோட கைப்படாமல் கைக்கு ஒரு பொழுத்தின் பை ஒன்று போட்டு அல்லது உரை ஒன்று போட்டோ அல்லது மட்டையிலையோ அள்ளி நீங்கள் அந்த காலடி மண்ணை கொண்டு வரணும். கொண்டு வந்து இந்த யந்திரத்தில் வச்சு அவரோட பேரெல்லாம் எழுதி பிராண பிரதிஷ்டை செய்து கொள்ளணும். அதற்கு அதுக்கு மேலே அந்த மண்ணையும் வச்சு நீங்கள் உச்சரித்து நீங்கள் செய்தீங்கட்டா தேவதை அவரை விட்டு ஓடிடும். பிறகு அந்த இந்த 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 யந்திரத்தையே நீங்கள் இதன் மாதிரி இதை இந்த ஒரு நல்ல ஒரு வெள்ளி தகட்டிலேயோ செப்பு தகட்டிலேயோ நீங்கள் எழுதி அவருக்கு கொண்டு போய் கட்ட கொடுக்கலாம். சரடு மந்திரிச்சு நீங்கள் இதுக்கு போடலாம். இந்த மந்திரத்தை பயன்படுத்தி நீங்கள் சர சரடு என்றால் ஒரு கருப்பு கயிறுல நீங்கள் மந்திரிச்சு போட வேணும். நல்ல ஒரு க கருப்பு கயிறு ஒன்று எடுங்கோ. கருப்பு க நூல் ஒன்று எடுத்து அறுவ அறுபத்தி நாலு உரு கொடுத்து நீங்கள் எட்டு ஒரு ஒரு முடிச்சுக்கு எட்டு உருப்படி எட்டு முடிச்சு போடணும். அறுபத்தி நாலு உரு வரும். அறுப எட்டுக்கும் அறுபத்தி நாலு உரு கொடுத்து அந்த கயிறை அவருக்கு காவலாக கட்டிவிட்டால் அவருக்கெல்லாம் அணுகாது. சில இடங்கள்ல சில பேருக்கு பிரச்சனை இருக்குன்னு சொன்னாலும் சத்தம் இல்லாமல் அந்த இடத்துல இப்படி கருப்பு கயிறு ஒன்று மந்திரிச்சு நீங்கள் கொண்டு அறுநூ இதை மாதிரி கொஞ்சம் கூடுதலான உரு கொடுத்து நீங்கள் அந்த கருப்பு கயிறை கொண்டு போய் அந்த இடத்துல புதைச்சி விட்டாலும் அங்கே தேவதை ஆடாது. அவர் கன்னி மூளை என்று சொல்ற மூளையில நீங்கள் அந்த கருப்பு கயிறை அவருடைய வள காணிக்குள்ள கட்டி விட்டால் அவருக்கு தேவதை ஆடுறது நின்று போகும். இப்படியான முறை இது ஒரு நல்ல கைகண்ட முறை. செய்து பாருங்கோ, கவனமாக செய்யுங்கோ, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மந்திரங்கள் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, லைக் செய்யுங்கோ.
மாந்திரிகம் படிக்க விரும்புகிறாக்கள் என்னட்ட தொடர்பு கொள்ளுங்கோ. உங்களுக்கு பலவித மந்திர பிரயோகங்கள் இருக்கு. எல்லாம் இப்ப நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் பதிவிடுறேனே தவிர பதிவிட முடியாத மந்திர பிரயோகங்களும் ஜாலங்கள் என்றெல்லாம் இருக்குது. நீங்கள் அதுகளெல்லாம் படிக்க விரும்பினால் என்னட்ட தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் நம்பரில் என்ன தொடர்பு கொண்டு நீங்கள் படிக்கலாம். சகல விதமான விடயங்களுக்கும் இது பயன்படுத்தலாம். முக்கியமாக பெருந்தேவதையா ஆன இதுகளுக்கு பயன்படுத்த வேண்டாம். உங்களுக்கு துன்பந்தார உங்களுக்கு விருப்பம் இல்லாமலுக்கு உங்களோட உடம்புக்குள்ளே இறங்கினாலோ இல்லை உங்களோட உறவினர் உடம்புக்குள்ளே இறங்கினவர்களுக்கு மட்டும் இதை பயன்படுத்துங்கோ. இதை நீங்கள் காவல்களுக்கு கூட பயன்படுத்திக்கலாம். ஒரு ரட்சையாகவும் பயன்படுத்தலாம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.